முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் மறுக்கப்படவில்லை அரசாங்கம் அறிவிப்பு மாணிக்க வாசகர் இளஞ்செலியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை குறித்த கால பகுதியில் சேவை நீடிப்பிற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாயதிச தெரிவித்தார் වැනි සේවද දිගුලවාදීමේ දී ශේෂන් සැලකිලිපත් වන්න ටෝනි මොකද ඒ සමහර විටධිකන ශේෂ්‍රම තවත් අවස්ථාවට ප්‍රමෝට්ෙන් නත ඒ තනතුරුවටට තමන්ගේ දක්ෂතාවය සහ ඒ අවස්ථාවන්නුව එන්නඉන්නට යම් ගටුගකාරීප තත්වයක්ත් වෙන්න පුළුවන් ඒම නිිසාක් නැත්තම් මේ විශේෂ ඔඕන් ටෙක්ස්ට ෂන් නොද හිටීමත් සමයි සාමා්‍ය ක්‍රවේති. ඇතම සමහார் තැකக் ලබාදිල තිබෙනන තිබන්නේීම ஸ்ரே නිராාකරණය කරගතනොහැකි නැක ඒ අවස් ඒ ඒ පුරප්පාදුව සම්පூன කර ගනීම. එමහොත கட்லුව ப நැகில තිබෙනனம் பவணை. நேற்று கொழும்பபிில் நபற்ற அச்சரவை தீமானங்களை அவிக்கும் ஊடகமானட்டில் இது தொடர்வில் ஊடகவேலாளர்கள் எழுப்பிய கேள்வியின் போோதே அமைச்சர் இது குறித்து கருத்துத் தெரிவித்திருந்தார். அமைச்சர் தொடர்ந்து தெரிவிக்கையில் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செலியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர் சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும் அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம் மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை இது ஒரு நடைமுறையாகும் சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம் எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும் எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியினது சட்டத்துறைசார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது என்றார்